மே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே மூல பொருளோனேரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கரையும் தந்தருள்வாய் கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரண டைந்திட்டே கணம் தலைத்தானறிந்த நான் தன்மயமாகிடவேந்தகிரி குருநாதா தந்திடுவேர் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவேர் வந்திடுவேர் அவதூத சத்குருவாயாண்டவனே குரு பரணே அறம் பொருள் இன்பம் வீடுவே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே சுவாமி மலைதனில் சொன்ன சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை எப்பிடுவாய் பிரணவிற்காருள் வாய் உபதேசம் நிக்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்துவனே ஆறு முக சுவாமி உன்னை அருஜோதியாய் காண அகத்துள்ளே குமரானி அன்புமயமாய் வருவாய் வருவார் அமரத்தன் அனுகிரகித்திடுவாயே வேலுளை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்செந்தில் ஆண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திடர் யான புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய்

ாய் வந்தருள்வாய் திருப்பூரூர் மாமுருகா திருவடியே அறிவுளியாய் வந்தனே அக கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குரு விற்கருவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர் பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா பவழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா விராழிமலை சண்முகனே விளைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமார குரு ஞான கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவி கதிர்காம வேலவனே மனமாயை அகற்றிடுவாய் காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர் முருகானி மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்தகுரு கண்ணுடையாய் வந்திடுவீர் குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர் வள்ளிமலை வேல் முருகாவேல் கொண்டு வந்திடுவீர் வல்வினைகள் ஏழுமலை ஏழுமலையாண்டவனை எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மையவற்றி கந்தாயமயம் அசையாத நெஞ்சத்தில் அறிவாத நீ அருள்வா அருபனை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வைப்பேன் அருள் அன்பன கருள்வாயே வளர்ந்த அன்பினை நீ பரப்பிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் இருப்பதும் அன்பென்றாய் அன்பே குமரன் அன்பே அன்பே ஓமெனும் அருள் மந்திரமென்றாய் அன்பே உளத்திலே அசையாது அமர்த்திடுமோ சக்தியை தந்து கொண்டிடவும் வருவாய் என்பனாய் வந்தருள் ஸ்கந்த குரு எண்ணி யாவர்க்கும் எண்ணி யாவர்க்கும் வலியநீ யாவற்குமானோய் நீ உனக்கொரு கோயிலே என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து நிழல் வெயில் நீர் மண் காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அவையமளித்திடுவீரே உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய்

அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளுடியாய் முருகா உடனே நீ வா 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 தேவாதி தேவா வா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் தேதச்சுடரோய் மை கண்ட தெவமே மித்தையாம் இவ்வுலகை மித்தையென்றறிந்திடயம் அபயம் கண்டா அபயமென்றளருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகாவா வென்றேன் முனை வேண்டினேன் உமையவள் குமராகிள் அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவா